வணக்கம் நண்பர்களே, நாங்கள் போகும் பாதையை இப்போ உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ஜெனிவா கிட்ட நாங்கள் போகிறோம். ஃப்ரான்ஸுக்கு போகிற பாதை தான் இது பாருங்கள். நாங்கள் போர்டரை தாண்ட போகிறோம். போர்டருக்கிட்ட வந்துட்டோம். இப்படியே போர்டரை தாண்டி பாருங்கள், இதுதான் இது. இதை தாண்டி நாங்கள் போய்க்கண்டிருக்கிறோம். பார்த்தீர்களா? இது பாருங்க, இதில் பாருங்க, இது ஃப்ரான்ஸ் அண்ட் போர்டர். அப்படியே நாங்கள் போகிறோம். ஃப்ரான்ஸுக்குள்ளே இப்போ வந்துட்டோம். இப்படி இந்த ரோட்டுகளை நான் உங்களுக்கு காட்டின்னு வரோம் பாருங்கள். இது ஃப்ரான்ஸ் அணி தான் தான் போர்டர் அடி இப்படியே காட்டிக்கன்னு வந்துட்டோம். இதுதான் ஃப்ரான்ஸுக்குள்ளே வந்து இந்தியாவில் வந்துட்டோம் பாருங்க. பார்த்தீர்களா எப்படி இருக்குன்னு? ஃப்ரான்ஸ் கொடியெல்லாம் காட்டியிருக்கு. இது வந்து நாங்கள் காசு போட்டு போகிறது டேக்ஸி இது. அதாவது காருக்கு நாங்கள் ஓட்டுற ரூட் டேக்ஸ் போல் இதில் போடுறது. சுவிஸில் வந்து காருக்கு ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டிடுவோம். அது வருஷத்துக்கு நாற்பது ரூபா. இது நாங்கள் இவ்வளோ தூரம் போனாலும் காசு ரோட்டு டேக்ஸ் போடணும். அப்படித்தான் இது. இதுக்கு முப்பது ரூபா சொச்சம், பேருந்து ஒரு அஞ்சு ரூபா சொச்சம், அப்படி ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது யூரோ வேணும். யூரோ கணக்கில் அப்படி இருக்குது. அப்படியே நாங்கள் சும்மா ரோட்டுகளை உங்களுக்கு வீடியோவில் காட்டிக்கண்டு போகிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் தங்கச்சின்ன மகன் கார் ஓடி கண்டு போகிறார். அதையும் உங்களுக்கு காட்டி கண்டு போகிறேன். இதில் இப்போ என் மகன் ஓடுறார் பாருங்க. முன்னுக்கு கருணாவும் மகனும் இருக்குது. இப்படியே நாங்கள் பார்த்து கண்டு போவோம் எப்படி என்று சொல்லி. சூப்பராக இருக்கு. பிரான்ஸ் வந்து ஒரு பச்சை பசையிலன்றிருக்கு இப்போ பார்க்க பாருங்க. நாங்கள் இப்போ ஒரு பத்தரை பதினொன்றுக்கிட்ட வந்துட்டோம். இப்படியே நாங்கள் பார்த்துட்டு போவோம். நேரத்துக்கே நாங்கள் வலிக்கிட்டோம். இப்போ தங்கச்சின்ற வீட்டை அப்படியே மத்தியானம் போயிடுவோம். எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். நார்மலாகவே ரோட்டை பார்த்துக்கன்னு நாங்கள் போய்க்கன்றுருக்குறோம். காருக்குள்ளே பாட்டு போட்டபடியாக நாங்கள் வாய்ஸை திரும்ப கொடுக்குறோம். பாட்டு எல்லா பாட்டும் போட இயலாது. ஆனபடியாக எப்படி இருக்குன்னு பாருங்க. சுற்றி பார்த்துக்கண்டு போவோம். இப்படியே போய்க்கன்றிருக்கிறோம். மெயின் ரோட்டெல்லாம் போய்க்கன்றிருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்க.
முதல் நாங்கள் டிக்கெட் எடுத்துனாங்க. இப்போ காசு போடுற இடம் வந்திருக்கு. இப்போ நாங்கள் அந்த ரோட் டேக்ஸ் காசு இப்போ போட போகிறோம். முதல் டிக்கெட் எடுத்ததை இப்போ காசை போட்டுட்டு இப்போ நாங்கள் போக போகிறோம். பாருங்க, காசு போட்டோன்னா அப்போ தான் இதை திறந்து நாங்கள் போகலாம். பாருங்க, இப்போ நாங்கள் இந்தியாவில் வந்துட்டோம். காசு போட்ட இடம் முடிஞ்சுது. இப்படியே நாங்கள் ரோட்டை பார்த்து கண்டு போவோம். எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இது வந்து ஓட்டர் ரோட், மெயின் ரோட். இந்தியாவில் வந்து நூற்றி முப்பதில் போகலாம். ஃப்ரான்ஸில் வந்து நூற்றி முப்பது ஹைஃபை ரோட்டில். ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு வித்தியாசம் இருக்குது. சுவிஸில் வந்து நூற்றி இருபது ஆகக்கூடினது. இப்படியே நாங்கள் பாருங்கள் பார்த்து கண்டு போய்க்கன்றிருக்கிறோம். அழகான இடமா இருக்குது. பிரான்ஸை பொறுத்தவரை ஓட்டர் ரூட்டுக்கு நீல போட் தான் காட்டுவாங்க. பாருங்கள், இப்போ நாங்கள் ஓட்டர் ரூட்லாம் போய்க்கன்றிருக்கிறோம். இங்கே வந்து கைஃபை ரோட்டில் நூற்றி முப்பதில் ஓடலாம். சட்டம் அப்படி இருக்குது. ஒவ்வொரு ஒரு நாட்டிலையும் எவ்வளவுல ஹைவே ரோட்டில் போகலாம்னு சொல்லி இருக்குது. அதாவது மெயின் ரோட்டில் இங்கே நூற்றி முப்பது, சுவிஸில் வந்து நூற்றி இருபது. பச்சை காட்டி இருக்குது பாருங்க. பச்சை வந்து இங்கே வந்து நார்மல் ரோட்டுக்கு நாங்கள் ஓட்டர் ரூட் எடுக்கிறோம். பச்சை ரோட்காரனும் இதால் போய் பிரியும். அதாவது நேஷ்னல் ரோட்டு உண்டு, நார்மல் ரோட்டு உண்டுன்ட்டு இருக்குது. ஒவ்வொரு ஒரு இது இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி போகலாம். நாங்கள் இப்போ போய்க்கன்றிருக்கோம் லியோனுக்கு. இப்போ அந்த பாதையில் இப்படி காட்டிக்கணும். போகுது. இடையில போகிற ஆட்களுக்கு பச்சை போட்டிருக்கும். அந்த இடம் கிட்ட வந்தோடனே அவைக்கு நார்மல் ரோட்டு அதுகள் காட்டும். நாங்கள் இப்படியே பார்த்து கண்டு போகிறோம். பாருங்கள், பெரிய பாலங்கள், பெரிய வெளியான இடம்தான் இது. பாருங்க, இப்படி நாங்கள் நேரையே போய்க்கன்றிருக்கிறோம். எப்படி இருக்குன்னு சொல்லி வாகனங்களும் கூட வரும். ஒவ்வொரு எங்கெங்கே போகிறோன்னு சொல்லி போட் போட்டிருக்கோம். ஆனபடியாக ஓகே. இங்கே வந்து அதே இதை பார்த்துக்கொண்டு போகலாம். எல்லாம் நேவிகேஷனில் கொடுத்துட்டு போகணும். இப்போ தானே கூகுளில் எடுக்கலாம் நேவிகேஷன், அதுகள் ஃபோன்லேயும் போட்டுட்டு போகலாம். இதுலேயும் காசு போடுற இடம் ஆனபடியாக இதில் நாங்கள் காசை போட்டுட்டு அப்படியே தண்டுவோம். பாருங்கள், இப்போ மான் கொண்டே அதை கிட்ட விட்டுட்டு பாருங்க இப்படின்னு சொல்லி அப்படியே போய் கிட்ட அதில் காசு போடுற மிஷினுக்கிட்ட போய் காட்டை வச்சுட்டு அதை ஆட்டோமேட்டிக்காக ஓகேன்னும். அதுக்கு பிறகு நாங்கள் போவோம். காட்டை உடைய கதவை திறந்துடும். அப்படியே நாங்கள் போயிடலாம். இனி நாங்கள் காசு போடுற இடம் இல்லை. தங்கச்சிண்ட வீட்டுக்கிட்ட கொஞ்சம் நேரத்தில் வந்துடும். அண்டர் கிரவுண்டை பாருங்கள், ஃப்ரான்ஸில் லைட் கூடின அண்டர் கிரவுண்ட். இப்படியே நாங்கள் போவோம். பாருங்க, அண்டர் கிரவுண்டுக்கு கீழால் நாங்கள் போய்க்கிட்டுருக்குறோம். பெரிய இதுவும் பெரிய இதாக தான் இருக்குது பாருங்கள் எப்படின்னு சொல்லி பெரிய உயரமாகவும் இருக்குது இதில். இப்படியே நாங்கள் பார்த்து கண்டு போவோம். அண்டர் கிரவுண்டையும் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். பெரிய இதுகள் இங்கே வந்து மலை கூடினபடியாக அண்டர் கிரவுண்டுகள் கூட இருக்கும். நீங்கள் ரோட்டுகள் குகைக்குள்ளால் போகிற கார்களை பார்த்திருப்பீர்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.